Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். இங்கிலாந்தில் நடக்கவிருக்கும் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியானது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த தொடர் ஒவ்வொரு ஆட்டக்காரர்களுக்கும், குறிப்பாக பேட்ஸ்மேன்களுக்கு தங்களின் கால் தடத்தை பதிப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பாகும். இன்றைய காலகட்டத்தில் இங்கிலாந்தின் சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப விளையாடுவது ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களுக்கும் பெரும் சவாலாக உள்ளது. குறிப்பாக இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு தலைசிறந்த பேட்ஸ்மேன்களின் திறமையானது சோதிக்கப்படுகிறது. இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினைந்து உலகக்கோப்பைக்கு பின்னர் இங்கிலாந்தில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ரன்களை இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இரண்டாயிரத்தி பதினைந்து உலகக்கோப்பை முதல் இதுவரை இங்கிலாந்தில் உள்ள ஆடுகளங்களில் அதிக ரன்களை குவித்து இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது உலகக்கோப்பையிலும் அதிக ரன்களை குவிக்க உள்ள இந்திய பேட்ஸ்மேன்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது ஷிகார் தவான். இந்தியாவின் தொடக்க ஆட்டக்காரனான தவான் ஆட்டத்தின் போக்கை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய மிகவும் அனுபவம் வாய்ந்த முன்னணி பேட்ஸ்மேன் ஆவார். இவர் இதுவரை இங்கிலாந்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரன்களை குவித்துள்ளார். மேலும் இதற்கு சான்றாக இவர் அதிரடியாக விளையாடிய இரண்டு சாம்பியன்ஸ் டிராபியை குறிப்பிடலாம். இந்த இரண்டு சாம்பியன்ஸ் டிராபி லீக்கில் இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழு அதிக ரன்களை விளாசிய ஆட்டக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இம்முறையும் இவருடைய பங்களிப்பு இந்தியாவிற்கு நிச்சயம் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து உலகக்கோப்பையில் தவான் நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்களும் ஐம்பத்தி ஆறு புள்ளி இரண்டு என்ற ஆவரேஜும் கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்து முடிந்த சாம்பியன் டிராபி அவருடைய பேட்டிங் திறமைக்கு எடுத்துக்காட்டாகும். அப்போது இவர் நிகழ்த்திய சதமானது இந்தியாவின் வெற்றியை நிர்ணயித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கால சூழலுக்கு ஏற்ப விளையாடுவது என்பது கடினமான ஒரு விஷயமாகும். ஆனால் தவான் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கையாள தெரிந்த ஒரு நல்ல ஆட்டக்காரர் ஆவார். இரண்டாவதாக நாம் பார்ப்பது விராட் கோலி. சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்குபவர் விராட் கோலி. எனவேதான் ரசிகர்கள் இவரை ரன் மிஷின் என்று அழைக்கின்றனர். சர்வதேச போட்டிகளில் அதிக ரன்களை குவித்த இவர் இங்கிலாந்திலும் தொடர்ந்து ஐம்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஆறு என்ற நல்ல ஆவரேஜ் கொண்டுள்ளார். இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இவருடைய ஆவரேஜ் எண்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியமாக வெறும் எட்டே இன்னிங்ஸில் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆச்சரியமூட்டும் விதமாக இவர் ஒரு சதத்தை கூட நிகழ்த்தவில்லை என்றாலும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரன்களை பங்களாதேஷிற்கு எதிரான போட்டியில் நிகழ்த்தியுள்ளார். மேலும் சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி பதினேழில் இவர் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் எண்பத்தி ஒன்று ரன்களை அறுபத்தி எட்டு பந்துகளில் விளாசினார். அப்போது இந்தியாவானது முன்னூற்றி பத்தொன்பது என்ற பெரிய இலக்கை பாகிஸ்தானுக்கு நிர்ணயித்தது. எனினும் இறுதிப் போட்டியில் அவர் முகமது ஆமீர் வீசிய பந்தில் தன் விக்கெட்டை இழந்தார். எனவேதான் இது பாகிஸ்தான் வெற்றி வாய்ப்புக்கு விதை போட்டது. எனவே ஈடுகட்டும் விதமாக கோலி நிச்சயம் ஒரு நல்ல ஆட்டத்தை ஜூன் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ள போட்டியில் வெளிப்படுத்தி கடினமான ஒரு இலக்கை நிர்ணயிப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த வரிசையில் நாம் கடைசியாக பார்க்க இருப்பது ரோஹித் சர்மா. இந்தியாவின் தொடக்க அதிரடி ஆட்டக்காரரான இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபியில் தொடர்ச்சியான தன்னுடைய சிறப்பான ஆட்டங்கள் மூலமாக கிரிக்கெட் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்தார்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலகக்கோப்பைக்கு பிறகு இங்கிலாந்துக்கு எதிராக தொடர்களில் நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்களை விளாசிய இவர் எழுபத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று ஆவரேஜையும் கொண்டுள்ளார். மேலும் இவரது அசாத்தியமான இரண்டு சதங்கள் விளாசியதில் ஒன்று இங்கிலாந்துக்கு எதிராக என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி பதினேழு சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியா வங்காளதேசத்துக்கு இடையான போட்டியில் அபார வெற்றி பெற்றது. அந்த போட்டியில் சரியாக விளையாடிய ரோஹித் சர்மா தன்னுடைய சதத்தை பூர்த்தி செய்தார். கடந்த ஆண்டு இங்கிலாந்தின் நாட்டிங்காமில் நடைபெற்ற ஒரு நாள் போட்டியில் நூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள் விளாசியுள்ளார் ரோஹித் சர்மா. இவ்வாறாக அதிரடியாக விளையாடிய ரோஹித் சர்மா இங்கிலாந்துக்கு எதிரான பல்வேறு போட்டிகளில் வெற்றியை தேடி தந்துள்ளார். இவ்வாறாக தன்னுடைய அசாதாரணமான ஆட்டத்திறன்களை வெளிப்படுத்தும் ரோஹித் சர்மா இந்த உலகக்கோப்பை போட்டிகளிலும் இந்தியாவிற்கு ஒரு நல்ல அடித்தளத்தை அமைப்பார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.